அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஜாதி மல்லி பூச்செடி அந்த கிளைகள் அந்த நுனியெல்லாம் எதுக்கு வெட்டணும், அது வெட்டுறது முக்கியமா அப்படின்றத பார்க்க போறோம். பாத்தீங்களா, இந்த செடியிலேருந்து நல்லா கொடி நல்லா பெருசா எவ்வளோ நீளமா நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இப்போ வந்து எங்களுக்கு குளிர்காலம்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இப்போ எங்களுக்கு வசந்த காலம் ஆரம்பிச்சிடுச்சு. லாஸ்ட்டு டிசம்பர் வரைக்குமே இந்த செடியில நல்லா பூ பூத்துட்டு இருந்தது. அதனால ஆனால் நான் அதை எதுவும் ட்ரிம் பண்ணி விடலை. ஏன்னா அது வந்து குளிராக இருக்குது, அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் பண்ணலை. இப்போ வந்து அதெல்லாம் அந்த அந்த பூ பூத்து முடிஞ்சது. அப்புறம் கொஞ்சம் அந்த கொடியையும் நம்ம வெட்டி விட்டோம்னா இன்னும் சைட்வேஸில் நிறைய புது புது கிளைகள்லாம் வரும். அதனால எப்பவுமே நம்ம அப்பப்போ இந்த செடியை வந்து சைடில் வந்து வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக நல்லா ஒரு பூ பூத்து முடிஞ்சிருச்சு, நிறையா கொடி வருது அப்படின்னா ஒரு கொடியை நம்ம வெட்டி விட்டோம் அப்படின்னா அதே கொடியிலிருந்து இன்னும் ரெண்டு மூணு சைட் வேஸில் வரும். அதே போல் நிறைய மொட்டும் வரும் பூ பூக்கிறதுக்கு. அதனால Pruning வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜாதி மல்லி பூச்செடி பார்த்தீங்கன்னா அது நல்லா கொடி மாதிரி நல்லா பந்தல் போட்டு வளர்க்குற செடி. அது நல்லா நீள நீளமாக நல்லா நிறைய கொடிகள் வந்துடும். என்னோடது இந்த செடியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய நீள நீளமாக வந்து சைடில் வந்து நிறைய கொடிகள் மாதிரி வந்திருக்கு. புதுசாகவும் ரெண்டு மூணு இடத்துல வந்து புது அந்த கிளைகள் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இது நான் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாசமா நான் வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். நல்லா பிரைட்டாக சன்லைட் வர்ற இடத்துல வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன். வீட்டுக்கு உள்ளே வச்சு வளர்க்கும் போதுமே பார்த்தீங்கன்னா சைட் வேஸில் சின்ன சின்ன கொடிகள்லாம் வந்துச்சு. இந்த செடிக்கு நல்லா சரியாக வெளிச்சம் கிடைக்கிற மாதிரி ஒரு நல்ல இடமும் நல்ல சரியான அளவு தண்ணியும் ஊற்றி ரெகுலராக பார்த்துக்கிட்டோம்னா போதும், ரொம்ப நல்லா வளரும். இதுக்கு எக்ஸ்ட்ரா கேர் எடுக்க தேவையே இல்லை. அதே போல் இந்த செடியோட மண்ணும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றினா நல்லா வடிஞ்சு போகிறது மாதிரி இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.